போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் விஜயகுமார் அவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பழனி, அம்மா மணிமேகலை ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் திருவாரூர் மாவட்டத்துலேருந்து வந்துட்டுருக்கேன்.
சரி.
எனக்கு 3 பசங்க.
சரி.
எனக்கு பெரிய பையன்தான் டாக்டர் படிச்சுட்டு ஓசூரில் வேலை பார்த்துட்ருக்காப்புல.
சரி.
நாங்கள் வந்து துளுவ வேளாளர் சாதி.
சரி.
அதே கேஸ்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். முதலியாராக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே.
ஒரு நல்ல படித்த பொண்ணு, வேலையில் இருக்கிற பொண்ணு, அதே ஈக்குவலான படிப்புக்குள்ள பொண்ணு, அழகான பொண்ணாக நாங்கள் விரும்புகிறோம்.
ஓகே. ரைட்டு. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எங்களுக்கு வந்து டாக்ட்ரு மணமகளாக அமையணும்னு நான் விரும்புகிறேன்.
சரி. சரி.
நல்ல குணவதியாகவும் நல்ல அழகு படைத்த பெண்ணாகவும் நாங்கள் விரும்புகிறோம். மற்றபடி வசதியெல்லாம் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்கல.
ஓகே. டாக்டர் விஜயகுமாருக்கு அவர் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல மருமகள் கூடிய விரைவிலே வந்து அமையணும்னு இந்த நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ஆ. ம்.
இதில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் விஜயகுமார் வயது 29, MBBS முடித்தவர், டாக்டராக ஹோசூரில் பணியிலுள்ளவர். இவர் டாக்டர் மணமகளை எதிர்பார்க்கிறார். விஜயகுமார் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1036968. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் நந்தினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1024276. பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. நந்தினி விரும்புகிற மாதிரி ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BE முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 28 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று திருவாரூர் லட்சுமி மஹாலில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திருமதி கவிதா ஜவஹர் தலைமையில் கலகலப்பான பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்ந்து ஜனவரி 25 மற்றும் 26 தேதிகளில், அதாவது சனி மற்றும் ஞாயிறு தேதிகளில் சென்னை சேட்பட் ஸ்ரீ குச்சலாம்பாள் திருமண மண்டபத்தில். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் லாவண்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா இளங்கோவன், அம்மா கவிதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
நான் இளங்கோவன், சேலம் மாவட்டம் மேட்டூர்லேருந்து வந்திருக்கோம்.
சரி.
2 பெண்ணுங்க சார்.
சரி.
பெரிய பொண்ணு பிஇ EEE முடிச்சுட்டு பெங்களூரில் சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க.
ஓகே. ஓ, ரைட். ஓகே.
சின்ன பொண்ணும் பிஇ முடிச்சுட்டு அவங்களும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காங்க.
சரி.
பெரிய பொண்ணுக்கு தான் வரன் பார்க்குறோம்.
ஓகே.
நாங்கள் தமிழ் விஸ்வகர்மா சார்.
சரி.
அதே இதில் வரன் அமைஞ்சால் பரவாயில்ல. பையன் இதே அளவுக்கு பிஇஓ பிடெக்கோ முடிச்சுட்டு நல்ல பணியில் இருக்கணும். பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
பசங்க இல்லாதனால எங்களுக்கு வரக்கூடிய மருமகனை மகனாக பார்த்துக்கணும்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
கோவமே வராதுங்க சார் என் பொண்ணுக்கு.
ஓ ஓ,
எவ்வளோ திட்டினாலும் கோவம் வராதுங்க சார். அதுக்காக வர பையனும் திட்டணும்னு நான் எதிர்பார்க்கல. நான் ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப்புங்க சார் என் பொண்ணு.
நல்ல விஷயம். லாவண்யாவுக்கு சிறந்த கணவன் கிடைப்பாங்க. உங்களுக்கு மகனாக ஒரு மருமகன் வருவாங்க. kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. டைமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வேலைகள் நடக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்த்துக்கள், வணக்கம்.
E Lavanya, வயது 28, BE EEE முடித்தவர். லீட் குவாலிட்டி இன்ஜினியராக சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். லாவண்யா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1036087. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
kalyanamalai நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 826690.
நான் மணிகண்டன், MA BEd படிச்சிருக்கேன். கோயம்புத்தூரில் கவர்மெண்ட் விமன்ஸ் பாலிடெக்னிக்கில் லெக்சரராக வேலை பார்க்குறேன். எனக்கு வரக்கூடிய மனைவி நல்ல படித்த அழகான கலைவதியாகவும் குணவதியாகவும் என்னோட வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல துணைவி கிடைச்சா நல்லா இருக்கும்னு விருப்பப்படுறேன்.
மணிகண்டன் விரும்புகிற மாதிரி படித்து வேலைக்கு செல்லும் பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜனவரி 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காங்கேயம் ரோட் காயத்ரி ஹோட்டலில் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.